ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரான நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச சமீபத்தில் மாலைதீவுக்கு சென்றதற்கான காரணம் வெளியாகியுள்ளது. அவரை கைது செய்ய ஹம்பாந்தோட்டை நீதிமன்ற பிடியாணை பிறப்பித்த போதிலும் திருமண நிகழ்வில் கலந்து கொள்ள நாமல் மாலைதீவுக்கு சென்றுள்ளார். மாலைதீவின் முன்னாள் துணை ஜனாதிபதி அப்துல் ஹிஹாத்தின் மகள் திருமணத்தில் கலந்து கொள்வதற்காகவே நாமல் சென்றதாக தெரியவந்துள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் அதே விமானத்தில் மாலைதீவுக்கு சென்றார். அவர்கள் ஒரே வணிக வகுப்பில் அமர்ந்திருந்ததாக தெரிய வந்துள்ளது. விமான பயணம் சுமார் 1 மணி நேரம் நீடித்தது. இதன்போது ஜனாதிபதியும் நாமலும் குறுகிய நட்பு உரையாடலில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. மறுநாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச காலை 11 மணியளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து இலங்கைக்கு திரும்பியுள்ளார். விமான நிலையத்தில் அவர் கைது செய்யப்படுவார் என எதிர்பார்க்கப்பட்ட போது அது நடக்கவில்லை. நாட்டிற்கு திரும்பிய நாமல் விமான நிலையத்திலிருந்து நேராக ஹம்பாந்தோட்டை நீதவான் நீதிமன்றத்திற்கு சென்று மனுவை தாக்கல் செய்து பிணை பெற்றமை குறிப்பிடத்தக்கது.